தாயாரை அழித்தவளை தாத்தி என்று சொன்னீங்களே, மாதாவை அழித்தவளை மக்களை சொன்னீங்களா?
ஆமாம்.
சொன்னீங்களாமா?
தந்தை யார் அழிச்சாங்க, யாருக்கு என்ன பாதகம் பண்ணாங்க என்று கேட்கல.
ஆமா ஆமா. ஆஹா.
அப்பா மக்களே, உங்க ஐயர் குருடையா தருமனுக்குத்தானே ஆகாத கஞ்சி ஊத்துனாங்க, அடி உதை கொடுத்தாங்க.
மக்களே, ஆஹா ஊத்துறார்கள். ஆமா.
அது மட்டும் இல்லாம கருவேலா மரத்துல கட்டி அடிச்சாங்க.
அடிச்சாங்க.
அதோடைய போச்சு.
ஆஹா.
உங்க அம்மாவை கை குழந்தையோடு அடிச்சு கொடுக்கறாங்க வங்காளிகள்.
ஆஹா.
அதனால சொன்னப்பா என்று சொல்லுகிறேன் என்ற கட்டக்கிடங்கால கூட அடிச்சங்கரக்கப்பத்தானே கண்ணு செவந்த விடுங்கோபங்களாகுது.
ஆஹா. ஆ. சரி. ஆகுது.
அண்ணா பெரியண்ணா, அம்மா தாயே, மக்கமாறு இப்படி அடிச்சிருக்கிறாங்களா?
ஆ. தாயே. ஆஹா.
என்னை ஒரு சீக்கிரமாக கொடுத்து நீயான நான் தான் என்றானே.
ஆமா.
தாயாரே தாயார அடிச்சவழி அடிச்சவழி தட்டியணி
அடிச்சவழி அடிச்சவழி ஏ தாயாரே, அடிச்சவழி அடிச்சவழி ஏ கத்தியாரே
அடிச்சவழி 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 அடிச்சவழி
அடிச்சவழி அடிச்சவழி
வந்து
ஏ மாமா அடிச்சவழி இளமக்க ஓய்த்து தோரே
தாயார் அடிச்சவழியே தட்டியத்தோணே
என்ன தாண்டி எறிந்தட்டோனே.
தாயே எனக்கு வாழ்த்தியெல்லாம் வாழ்த்தி வரங்கொடம்மா வரங்கொடம்மா
வரங்குளம்மா வரங்குளம்மா
வளநாடு நாட்டில போய் வருவோம்.
அம்மா வரங்குளம்மா வரங்குளம்மா வளநாடு நானே போய் வருவேன்.
வரங்கொடம்மா வரங்கொடம்மா போத்தியெல்லாம் போத்தி வரங்கொடம்மா
வரங்குளம்மா வரங்குளம்மா
வரங்கொடம்மா பொங்காரண்ணி பொங்காரண்ணி அனுப்பேன்.
ஓத்திரல்ல அம்மா வரங்குளம்மா வரங்குளம்மா போய் நானே வளநாடு.
வரங்கொடம்மா வரங்கொடம்மா. அப்பா மக்களே, அம்மா, எங்களுக்கு நீங்க விடை கொடுத்து அனுப்புங்க.
மக்களே. ஆ. ஆஹா.
ஆம்.
நான் ஒரு சீக்கிரமாக போய்
ஆமா.
சரி.
தந்தையும் தாயை பார்க்கணும்,
ஆஹா.
ஆம்.
பலிக்கு பலியானது முடிக்கணும். தாயே
ஆமா.
ஏ.
நீ விடை கொடுத்த எங்களுக்கு என்று சொல்லுகிறே.
ஆஹா.
ஆம்.
ஆ.
அப்ப சொன்னார் செல்லாண்டியம்மனும் மாயவரும்,
சரி.
மாயவர்.
அப்பா
ஆம்.
ஆஹா.
நீங்க இருவர் ரெண்டு பேரும் இப்படி உக்கர பாவத்துல போனீங்கன்னா உங்களை மக்களாக ஏத்துக்க மாட்டாங்க.
சரி. ஆஹா.
மாட்டார்கள். எப்படி போக வேண்டும் தாயே?
ஆனால்
ஆ.
குப்பாயி பாட்டி கருத்துணியால கட்ட கட்டி இருந்தா.
ஆஹா
ஆமாம்.
உன் அம்மா மாற்றப்பட்டிருக்கையில வானத்துக்கும் தெரியாமல் பூமிக்கும் தெரியாமல் நீங்க ரெண்டு பேரும் பிறந்தீங்க.
சரி தெரியாம ஆஹா
உங்களை வளர்த்துட்டு வர நிலவரை சுரங்கத்துல.
ஆமா
அடுத்தபடியாக நீங்க போய் சொன்னீங்கன்னா உங்களை மக்கா ஏத்துக்க மாட்டாங்க முதல்ல.
சரி. ஆஹா அம்மா தாயே, இதுக்கு என்னங்க நாங்க செய்ய வேண்டும்?
ஓ ஆனா அடடா 10 மாதங்கள் தொந்திரங்க சுமந்து பெற்றது தாய்க்கு யாரும் தெரியாதா?
ஆ ஆ சுமர்ந்து தெரியாதா?
இதை விட கொடுமை இருக்குதா?
ஆஹா ஆ
ஆனால் பங்காளி எங்களுக்கு இப்படியெல்லாம் பாதம் செய்தாங்க பாவி சொன்னாளர் கூட்டம்.
ஆஹா காரணம் ஆமா ஆ
இதற்கு என்னங்கம்மா காரணம் என்ன சொல்லையில, அப்பா உண்மைதான், நீங்க மக்களாக அறிய வேணும்னு சொன்னா நாங்க வாரப்பா எங்கள் இடத்துல செப்பேடு வட்டயங்கள் இருக்குது, அதை கொடுத்து அனுப்புறோம்.
சொன்னால் ஆஹா இருக்கிறது. ஆஹா ஆ
அதுக்கு முன்னாலே நீங்க உங்க ஊருக்கு போய் சேர்ந்தீங்கன்னா ஆனா உங்களுக்கு பங்காளிகளா ஆபத்து வந்து நேர்ந்துடும்.
சேர்ந்தீங்கன்னா சரி நேர்ந்துவிடும்.
ஆமா, ஆண் மக்கள் இருப்பதை தெரிஞ்சாங்கன்னா பங்காளி கொண்டு போடுவாங்க.
சரி ஆஹா கொண்டு விடுவார்கள்.
அதனால இப்ப நீங்க ஊருக்கு போக வேண்டாம்,
ஆ போக வேண்டாம்.
ஆம்.
சற்றே பொறுத்திருங்க என்று சொன்னார் மாயவர்.
ஆஹா மாயவர் சகர் ஆ
இது கேட்ட ஓடகடி சங்கர், அண்ணா பெரியண்ணா, தந்தையும் தாய் இருவர் ரெண்டு பேரும் சோழ நாட்டில் இருக்கையிலே தங்கச்சியை பிரிஞ்சு நாம இங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்னா இதை விட கொடுமை வேற என்னங்கடா இருக்குது.
இருக்கும். ஆமா ஆமா இருக்கிறது.
அதனால கண்டிப்பா நாங்க போக வேணும் என்று சொன்னார்.
ஆமா போக வேண்டும் ம்
அடடா, மக்கமார் இப்படி அருமை காலமாக துடிக்கின்ற பொழுது
சரி. ஆஹா
சரி.
சங்கர் கத்தியோ கைரளத்தா கிடத்தவடையே பின்தாங்கும்,
ஆமா
பின்னாகும்.
ஈட்டி கைரளத்த இருந்தவட பின்தாங்கு.
சரி.
ஆமா
சங்கருக்கு இப்படி ஒரு வளமில்லாம இருப்பதுன்னு சொன்னா,
ஆமா
ஆமாம்.
அப்பா மக்களே, நீங்க சோழ நாடு போனா உங்களை மக்களாக ஏத்துக்க வேணும்னு சொன்னா
ஆ போனால் ஆமா
சரி.
நான் சொன்ன பிரகாரம் சொல்ல நீங்க.
ஆஹா எப்படி சொல்ல வேண்டும்?
ஆனால் நீங்க போகையில பத்தும் சபையறிய பாளையத்தார் முன்னாலே
ஆ
சரி.
முன்னால சரி.
கூட்டங்களானது கூடியிருக்கு. அப்படி கூட்டமானது கூடி இருந்ததுன்னா
ஆஹா
ஆமாம்.
ஆனா உங்களை பங்காளி தட்டம் சொல்லி தாமரை அழுவா.
ம் ஆஹா சரி.
அப்போ நீங்க சொல்லணும் சபையர் முன்னாலே, அம்மா உங்களை நாங்க வாரு கடகு வழியாக பிறந்திருக்கிறோம்,
ஆஹா ம் ஆஹா
ஆமாம் அம்மா.
அதனால உங்களை கடகல பாருங்க தழும்பானது இருக்கு
ஆ
இருக்கும்.
இருக்கும்.
என்ன சொல்லணும்.
சரி.
அது மட்டும் இல்லாம பெற்றவள் பிள்ளைக்கு தாய்ப்பால் கொடுத்து வளர்த்தோணும்.
ஆஹா
ஆமாம்.
ஆனா நீங்க பிறந்த முதல் இன்னைக்கு வரைக்கும்
ஆ
சரி.
சரி.
உங்க அம்மாளுக்கு தாய்ப்பால் சுரக்கலை, மார்பகம் வற்றி வறண்டு கிடக்குது.
ஆமாம். சரி.
ஆமா
ஏன்னு கேட்டா
ஆம்.
நீங்க ரெண்டு பேரும் தாய்ப்பால் குடிக்கிறதுக்கு முன்னாலே
சரி.
ஆமாம்.
தங்கச்சி தாய்ப்பால் குடிக்க மாட்டா.
ஆஹா
சரி.
தங்கச்சி குடிச்சா
ஆம்.
சரி.
அண்ணமாருக்கு அச்சம் கலங்கி விடும் என்று
ஆமாம்.
கலங்கிவிடும்.
சொல்லி உன் அம்மாளுக்கு தாய்ப்பால் சுரக்காம இருக்குது.
ஆமா
சரி.
ஆமா சரி.
அதனாலே 8 திரையானது கட்டி,
ஆம்.
கட்டி
8 திரைக்குள்ளால பட்டு திரையானது கட்டி, பட்டு திரைக்குள்ளால பாலகர் 3 பேர் இருக்கணும்.
கட்டி
ஆம்.
ஆஹா
அப்ப உங்க ஐயர் அம்மாளும் ஈரச்சேலையோடு வந்து மேற்கு முகமாக வந்து மகனே மகனேன்னு 3 முறை கூப்பிட சொல்லுங்க.
அமர்ந்து
ஆமாம்.
நீங்க அம்மா அம்மான்னு சொல்லி 3 முறை கூப்பிடுங்க.
சரி.
ஆம்.
அப்படி கூப்பிட்டா
சரி
ஆம்.
உங்க அம்மாளுக்கு வத்தி வறண்டு போன மார்பகங்கள்
சரி.
சரி.
கும்பம் போல பால் சுரந்து குழந்தை முதல்ல தட்டுருவோம்.
சுரந்து தட்டு உருவும்.
அப்படி தட்டுருவனா மக்களாக எதுக்குன்னு கேளுங்க.
ஆஹா. ஆ.
அதுக்கும் இல்லாட்டி நான் செப்பேடு பட்டயமானது எழுதி கொடுக்கிறேன், அதைய கொண்டு போய் காட்டினா
சரி. ஆமா.
ஆம்.
சரி.
உங்களை மக்கமாற ஏத்துக்குவாங்க என்று சொன்னார் எம்பெருமா மாயவரும் ஜல்லாண்டியம்மனும்.
ஆஹா.
ஏ.
இது கேட்ட காராள சாமிகள், அம்மா
ஆமாம். ஏ.
ஆ.
எங்களுக்கு நீங்க தானே வாழ்த்தி வரம் கொடுப்பது மையானா, நாங்கள் ஒரு சீக்கிரமாக சோழ நாடு போய் வருகிறோம்
சரி. போய் வருகிறோம்.
சரி.
என்று சொல்லையிலே
ஆம்.
ஆமா.
அப்ப சொன்னார் செல்லாண்டியம்மன், அப்பா மக்களே,
ஆஹா.
ஆம்.
மக்களே.
வீமரும் அமரும் வில்லடக்கும் அண்ணன்மார் சாமிகள் தானே.
ஆமா.
சரி.
ஆனால்
ஆம்.
இப்படி வித்தைகளை எல்லாம் கற்றுணர்ந்துக்கிறீங்க.
உண்மைதான்.
நீங்க வித்தைகளை எல்லாம் கற்று வந்திருக்கிறீங்க.
ஆமாம்.
ஆனால் எம்பெருமா மாயவர் தானே உங்களுக்கு கற்றுக் கொடுத்த வித்தை என்ன சொன்னா
சரி. ஆஹா.
ஏ.
நான் கண்குளர பார்க்க வேணுமே.
ஆமா.
அப்பா சங்கரு, தம்பி பொன்னரு,
ஆ.
அண்ணா
இந்த செல்லாண்டியுடைய நிலவரைதானே கத்தி நல்லா புடிச்சறியேன் புடிச்சறியே நானு கலத்தபோரிய செய்தறியேன் செய்தறியேன்.
ஆமா.
நல்ல புடிச்சரியே புடிச்சரியே நீயே கடந்தவாடே வெண்ணறியே வெண்ணறியே.
ஈட்டி நல்லாய புடிச்சறியேன் புடிச்சறியேன் நானு தேத்தவாடைய வென்றறியேன் வென்றறியேன்.
ஏட்டு நல்ல முடிஞ்சறியே முடிஞ்சறியே பாரு எந்த வாடே வெண்ணறியே வெண்ணறியே.
அப்பா தம்பி, நாங்க உங்க 22 பேர்களும் தானே உங்க வளமைய யாரியவேனு அறியவேனு நாங்க வல்லமைய பார்க்க வேணு பார்க்க வேணு
ஆம். ஆம். வளவனல்ல அறிய வேணு அறிய வேணு இந்த வல்லமைய பார்க்கோணு பார்க்க வேணு.
நல்லா அறிய வேணு அறிய வேணு நாங்க சமர்த்தியம் பார்க்க வேணு பார்க்க வேணு.
நானே சமத்தனல்ல அறிய வேணு அறிய வேணு இந்த சமதிய பார்க்கோணு பார்க்கோணு.
அம்மா தாயே,
அப்பா மக்களே,
ஏ.
வழி அறிமா அம்மா,
ஏ.
ஓ.
வலிமை அறிமா வல்லமையை பார்க்க வேணுமா? அம்மா எங்க என் அம்மா காரணங்க தாயே, இந்த எனக்கு அறியோ சொல்லும் அம்மா, எனக்கு அறியோ சொல்லும் அம்மா.
ஆமா. ஏய். அம்மா இதை எனக்கு.